கியூரா வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நம்ம New Zealand career opportunity, job opportunity சீரீஸில் வந்து இது ஒரு short video, how to apply job for certain careers, hospital related careers பற்றி தான் நான் பேச போகிறேன். ஒரு பேஷண்ட் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ அப்படியே நம்ம நடந்துகிட்டே காரிடோரில் நடந்துகிட்டே பேசலாம். ப்ரைவசி அண்ட் கான்ஃபிடென்ஷியாலிட்டி ரீசனுக்கு யாராவது வந்தாங்கன்னா இல்லை பேஷண்ட்ஸு எதுவுமே நான் காமிக்க போகிறது கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம வந்து நடந்துகிட்டே நம்ம பேசலாம். ஸோ நீங்கள் வீடியோக்குள்ளே போல வாங்க. என்னோடய Mumma V Kiwi Thamilachi சேனலில் வந்து நான் டீட்டெயில்டாக வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நான் பேசியிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். மோஸ்ட்லி நீங்கள் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் ஜாப்ஸ் பற்றி தான் நான் இப்போ பேசிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து என்னோடய சேனலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ணுறதுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு, உங்களோட ரெஸ்யூம், அதாவது கரிக்குலம் விட்டே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ள டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு எப்படி பண்ணுறது, கவர் லெட்டர் எப்படி எழுதுறதுன்னு நான் போட்டிருக்கேன். 60% ஆஃப் the என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நர்சிங் ரிலேட்டட் வீடியோ தான். இதை தவிர்த்து வந்து நான் வந்து மற்ற இன்ஃபர்மேஷன்ஸும் நான் பேசியிருக்கேன். ஸோ நம்ம இந்த சீரீஸில் வந்து பார்த்த காமெண்ட்ஸில் நிறைய வந்து பேர் கேட்குறது என்னென்னா, இந்த கெரியர்ஸ் எல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தான். நிறைய வெப்சைட்ஸ் பற்றி, இங்கே நியூசிலாந்து கெரியர்ஸ் எப்படி பண்ணுறது பற்றின்னு ஜாப் ஹண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் பாருங்கள். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெல்த் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் ஜாப்ஸ் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணால் கூகுளில் போய் ஹெல்த் நியூசிலாண்டுன்னு அடிங்க. ஸோ அது ஒரு பெரிய அம்பர்லா தான், Te Whatu ஓரான்னு சொல்லுவாங்க. அதில் போயிட்டு கெரியர் சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி யூசர் நேமும் பாஸ்வேர்டும் க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து க்ரியேட் பண்ணால் உங்கள் இமெயிலுக்கே வந்து என்னெல்லாம் ஜாப்ஸ் அவைலபிளோ அந்த ஆட்ஸ் எல்லாம் வரும். உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து இமெயிலுக்கு வரும். அப்படி வரலனாலுமே நீங்கள் உங்களோட ரெஸ்யூமும் உங்களோட கரிக்குலம் விட்டவும் அதில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னா they'll send you a letter telling that if you are interested, நீங்கள் வந்து அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் அது இதுன்னு அப்ளை பண்ணலாம். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறனால உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு அர்த்தம் கிடையாது. ஸோ நீங்கள் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் அதிலே வந்து கெரியர் சைட்லேயே வந்து என்னெல்லாம் ஜாப் அவைலபிள்னு அதில் போட்டிருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். வித் சேலரி, ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இது எல்லாமே வந்து அதே சைட்டில் இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கெரியர் சைட்டில் இருக்கிறது வந்து ஒவ்வொரு டிஹெச்பிக்கும் வந்து இப்போ சேம் அம்பர்லாவில் வந்தாலுமே வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் பேர் அடித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு கெரியர் இருக்கும். நீங்கள் அதில் போயிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த் நியூசிலாந்து அப்ளை பண்ணும்போது ஒரே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான். அதில் போய் நீங்கள் கெரியரில் பார்த்தீங்கனாலுமே வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்தெந்த வேலை அவைலபிள்னு இருக்கும். இப்போ நியூசிலாந்தில் வந்து ரெசெஷன் இருக்குது. ஆனால் வந்து ஜாப் ஆட் வந்து போயிட்டே தான் இருக்குது health related job, because supply and demand வந்து எப்போவுமே நம்ம ஹெல்த் ரிலேட்டட் ஜாப்ஸில் இருக்கும். ஹெல்த் ரிலேட்டட் ஜாப்ஸ் இருக்கு, ஆனால் ஸ்லோ இன் the process. ஏன்னா பட்ஜெட்டிங் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஸ்லோ இன் the process இருக்குது. ஜாப்பு கிடைக்காமலாம் கிடையாது, ஆளுங்க வந்து இன்டர்வியூ பண்ணி எடுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன ஒரே ஒரு இதுனா, இப்போ ஓவர்சீஸ்லேருந்து எடுக்கிறத விட லோக்கல்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற ஆளுங்களுக்கு, இங்கே வந்து படித்து வேலை இல்லாமல் இருக்கிற ஆளுங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே இல்லாதது, இங்கே வந்து அவங்களுக்கு இந்த இன்டர்வியூவில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் தான் ஓவர்சீஸில் இருக்கிற அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் நாலேஜை வந்து பார்த்துட்டு எடுக்கிறாங்க. எனிவே, நீங்கள் இந்த கெரியர் வெப்சைட்டில் போய், ஹெல்த் நியூசிலாந்து கெரியர் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. யூசர் நேம் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் இமெயிலுக்கே வந்துடும். நான் வந்து நிறைய டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன வீடியோவாக இருந்தனாலும் சில பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ நான் என்னோடய ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இது தவிர்த்து வந்து நான் நிறைய இந்த நியூசிலாந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸில் வந்து நான் நிறைய ஹெல்த் ரிலேட்டட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நான் பேசுகிறேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு யார்கிட்டயாவது இன்டர்வியூ கேட்க முடியும்னா நான் கண்டிப்பாக அவங்களோட பேட்டியை நான் எடுத்து நம்ம சேனலில் நான் போடுறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். ஆல் the best. யாரும் மனம் தளராதீங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதை வந்து எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே வந்து நம்மளோட ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்கிறது வந்து சும்மா கிடையாது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் சைட்லேருந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களோட இப்போ வந்து ரெசெஷன் இருந்தாலுமே வேலையோட பற்றாக்குறை வந்து வரல, ஹெல்த் ரிலேட்டட் முக்கியமாக. ஏன்னா நான் சொன்ன சப்ளை அண்ட் டிமாண்ட் செயின் தான். அதனால வந்து மனம் தளராதீங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்கள் சைட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட டேலண்ட்ஸும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து எனக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா என்னால் கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக முடியாது, சாத்தியம் இல்லாதது. அதனால வந்து நீங்கள் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் சைட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு என்னுடைய எல்லா வாழ்த்துக்களும் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஏதாவது உங்களுக்கு கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன் இப்போ பேஷண்ட்டை பார்க்க போகணும், பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோவை இதோடு நம்ம முடிக்கலாம். Until we meet, bye.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.